வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நம்ம இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் காரியமங்கலம் பகுதியில் இருக்கிற கணேஷ் அவர்கள் தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இவர் 12 ஏக்கராவில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காருங்க. மென்பொருள் நிறுவனத்துல மேலாளராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிற இவர் இயற்கை உணவு பற்றி ஏற்பட்ட புரிதல்ல இயற்கை உணவுப் பொருட்களை தன்னோட வயல்லே விளைவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவரோட வயல்ல இருக்கிற தென்னை மற்றும் வாழை மரங்களுக்கு தென்னை வாழை கழிவுகளை பயன்படுத்தியும், அது மட்டும் இல்லாம தமிழர் வேளாண்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேளாண்மை முறையை பின்பற்றி வரப்புகளை உயர்த்தி அதன் மூலமா வந்து நீரை மேலாண்மை செஞ்சு சிறப்பா வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப வறட்சி மாநிலமா இருக்கிற தருமபுரி மாவட்டத்துல இது எப்படி சாத்தியம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். வாங்க அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கங்க, என் பேர் கணேஷ், அப்பா பேர் வந்து ராமகவுண்டரு. இது வந்து குட்டூர் கிராமம், திண்டல் போஸ்ட், காரிமங்கலம் வட்டம், தருமபுரி மாவட்டத்தில் இருக்கு. பூர்வீக நிலம் இங்கே தான், அப்பா தான் வாங்கினாரு. மஞ்சள், கரும்பு, நெல் பிரைமரியா பண்ணிட்டு இருந்தாங்க. மக்காச்சோளம், சோளம் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கரும்பு மஞ்சள் போடும்போது நாங்கள் செயற்கை உரம் வைப்போம், இல்லை சக்கரை மில்லேருந்து இந்த மொலாசஸ் அந்த அடி உரம் தருவாங்க. கரும்பு வந்து சுத்திகரித்து அரைச்சி சர்க்கரை ஆக்கிறதுக்காக என்னென்ன கெமிக்கல்லாம் சேர்க்குறாங்களோ அதெல்லாம் அந்த மொலாசஸ்லையும் வருது. அது பார்க்கும்போது அது கொஞ்சம் மண்ணெல்லாம் மண் அடியில் இருக்கிற தண்ணியெல்லாம் கெடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்ததுனால, ப்ளஸ் நம்மளும் இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு ஐடி துறையில் வந்து டாடா கன்சல்டன்சி சர்வீசஸில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன் 2007லேருந்து. நகரத்தை நோக்கி நகரத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வர டிசீஸ் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் எனக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுது. இயற்கையாக விளையிறதுக்கும் அங்கே செயற்கையிலேருந்து சாப்பிட்றதுக்கும் உணவு சார்ந்து எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வருதுன்றதை வந்து கொஞ்சம் அப்படியே நம்மளும் அனுபவிக்கிறோம். ப்ளஸ் பார்க்க சுற்றி நண்பர்கள்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் வர பிரச்சனை இதெல்லாம் நமக்கும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இயற்கை விவசாயத்துக்கு மாறுறோம். நம்மாழ்வார் வந்து எப்படி பஞ்சகவியம், ஜீவாமிர்தம், இந்த பூச்சி வெரைட்டிங்கெல்லாம் செய்யுதுன்னு சொல்லிட்டு நிறைய செயல் விளக்க விழிப்புணர்வு காணொலியும் போட்டாங்க. ப்ளஸ் வீடியோக்களும் நம்ம காமிச்சாங்க. யூடியூப் வீடியோ இதெல்லாம் பார்த்து ஜீவாமிர்தம் செய்யறது, பஞ்சகவியம் செய்யறது, பூச்சி வெரைட்டிகள் செய்யறது, சீத்தா இலை, வேப்பாழை இலை, வேப்ப இலை, இந்த மாதிரி பூச்சி சாப்பிடாத ப்ளஸ் ஆடு சாப்பிடாத இலைகளெல்லாம் வச்சு எப்படி பூச்சி வெரைட்டி தயாரிக்கிறது, மாட்டோட கோமியம், சாணத்தை இதெல்லாம் வச்சு எப்படி உரமா தயாரிக்கிறது அப்படின்றது எல்லாத்தையும் அந்த வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சு கம்பல்சரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து இது கொடுத்துடணும். மாட்டு எருவும் ஆட்டு எருவும். ஆடு வந்து கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து பட்டி போகிறதுக்கு வருவாங்க, ஒரு 2000 ஆடு அந்த மாதிரி ஓட்டிட்டு வருவாங்க. அப்போ ஒரு டைம் ஒரு தோட்டம் ஃபுல்லும் நிறுத்திட்டோம்னா அது ஃபுல்லாக ஃபெர்டிலைஸ் ஆயிடுது லேண்டு. அப்புறம் மட்டை ஓலை, விழுகிற மட்டை ஓலை இது எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்து எங்கேயும் இதெல்லாம் பண்றதில்ல, அப்படியே வெட்டி வெட்டி சின்ன சின்னதாக தூள் தூளாக போட்டு மரத்தை அடியிலேயே போட்டுட்டு அதை ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு தண்ணி பாய் பாய் அப்படியே மக்கிடுது. இந்த தென்னையை ஃபர்ஸ்ட் தேர்வு பண்றது வந்து நம்ம சொல்லணும். தென்னையை தேர்வு பண்றதுன்னும் போது வந்து அந்த குருமையிலேருந்தே பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்ல வைரஸ் தாக்குதல் வந்து அந்த காயை வந்து முடிச்சு முடிச்சு ஆக்கிரும். அது நம்ம தோட்டத்திலே வந்து அந்த அந்த மாதிரி முடிச்சு இல்லாத எந்த மரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து அதுல நல்ல காயை தேர்வு பண்ணி அப்புறம் விதை போட்டு நாற்று முளைக்க வச்சு அதுல இருந்து நட்டுட்டு இப்ப பராமரிச்சுட்டு வரோம். அந்த இதுக்கு வந்து ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு.
எத்தனை வருஷம் ஆகுதுன்னா?
இந்த மரத்துக்கு மரமெல்லாம் வந்து 10 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இது வந்து 2014-13 கட்டத்துல வந்து நாற்று விட்டு நம்மளே தான் நாற்று விட்டு நட்டது. இப்போவும் தேவைப்படும் போது நிறைய மரங்கள்லாம் போகுது, போக்கு போறது, ப்ளஸ் மரம் வந்து மேலே வந்து நோய் தாக்குதல் ஏற்பட்டு கொஞ்சம் மரம் சிறுத்து போறது, அந்த மாதிரி நடக்கும்போது என்ன செய்யணும்னா அதை வெட்டி எடுத்துட்டு நம்ம தோட்டத்திலேயே வந்து போட்டிருந்த நாற்று எடுத்து அப்படியே நட்டு அதை அப்படியே பராமரிச்சுக்கிறோம். ஸோ இப்போ அந்த நம்ம தோட்டத்துலேருந்தே போட்டு விதையை எடுத்து அந்த மரத்துக்கும் இந்த ஏற்கனவே அந்த நோய் தாக்குதலுக்கு உட்பட்ட மரத்துக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வித்தியாசம் தெரியுது. இந்த முறை இந்த நீர்ப்பாய்ச்சனத்துக்கு வந்து ரொம்ப தருமபுரி மாவட்டம் வந்து வறட்சிக்கு ரொம்ப அதிகமான வறட்சிக்கு உள்ளாச்சு. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாள் வந்து டெம்பரேச்சர் வந்து 100 டிகிரி குறையாம இருந்தது. ஸோ தண்ணி எப்படி மெயின்டைன் பண்ணான்றது வந்து ஒரு பெரிய கேள்வியா இருக்குது. நம்ம கிட்ட இந்த 12 ஏக்கராலையும் எங்கேயுமே போர் கிடையாது. 12 ஏக்கர் நிலத்துக்கும் மொத்தமா ஒரே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்தோட ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு 65 அடி இருக்குது. சுத்தி இருக்கிற நில தோட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து 100 அடிக்கு கிணறு வெட்டியிருக்காங்க, ப்ளஸ் 800 அடி 900 அடி போர் போட்டு வச்சிருக்காங்க. நம்ம அதை பண்ணல. அவங்க பண்ற தப்புல இருந்து நம்ம எப்படி ஓவர் கம் ஆகுறதுன்னு கொஞ்சம் சிந்திச்சேன். சிந்திச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, கொஞ்சமா மழை பெஞ்சாலும் அந்த மழை தண்ணியை வந்து அப்படியே சேமிக்கணுன்றதுக்காக என்ன செஞ்சேன்னா வரப்ப உயர்த்திடுவோம். இந்த ஞானப்பிரகாசம் அவர்கள், இயற்கை விவசாய ஞானப்பிரகாசம் அவர்கள் யூடியூப்ல வந்து ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாரு இதை பத்தி. வரப்ப உயர்த்துறது தான் வந்து ஒரு விவசாயியோட புத்திசாலித்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வரப்பை உயர்த்தி உயர்த்தி என்ன செய்யணும்னா தண்ணியை வந்து மழை பெய்யுற தண்ணியை வந்து எங்கேயும் வெளியே போக விடாம தேக்கிறது. ஸோ இந்த 3 மாசம் மழையே பெய்யல. அப்படி மழை பெய்யாத நேரத்துலயும் என்ன செஞ்சோம்னா இந்த மழை பெஞ்ச நேரத்துல தேக்கின தண்ணினால வந்து நீரூற்று வந்து ரொம்ப வத்தி போல கிணத்துல. இப்போ என் தோட்டத்துக்கு நீர் மேலாண்மைன்னு பார்க்கும்போது இதுதான் மெயினா நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தது இதுதான். வரப்ப உயர்த்திட்டேன், ப்ளஸ் பூமி காயாம இருக்கிறதுக்கு கொஞ்சம் மல்ச்சிங் போட்டுட்டேன். மரத்தோட வேஸ்ட் கழிவுகள்லாம் எடுத்து அப்படியே மரத்தடியில போட்டு போட்டு என்ன பண்ணோம்னா அது பூமியை காய விடாம செஞ்சு அது தண்ணியை வந்து தண்ணி பற்றாக்குறையை வந்து சமாளிச்சுட்டு வந்துட்டேன். தென்னையில வந்து இதுல இருந்து விழுற மட்டை, ஓலை, இந்த ஒம்பாலை, இந்த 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 மாதிரி பன்னாடை வெரைட்டி, அப்புறம் இது எல்லாத்தையும் அப்படியே துண்டு துண்டா வெட்டி அப்படியே சுத்தி போட்டோம்னா அது வந்து மல்ச்சிங்கு. அந்த மாதிரி மல்ச்சிங் போடுறதுனால என்ன நடக்குதுன்னா அடியில வந்து மண்புழு நல்லா பெருகும். ப்ளஸ் இது அப்படியே மக்கி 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 அப்படியே கீழே போக போக மண்புழுக்கு அது வந்து உரமாயிடுது. இது பாருங்க, கரையான் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இது எப்படி உரமா இருக்கு பாருங்க, ஃபெர்டிலைசர் ஆகி. இது பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா நல்ல ஃபெர்டைல் லேண்டு. இதுல பாத்தீங்கன்னா பூச்சி இதெல்லாம் நிறைய தெரியும் உங்களுக்கு. பூச்சி, புழு, இந்த மாதிரி சிறு சிறு பூச்சிங்க.
இது நிறைய வர ஆரம்பிச்சிடும். நீங்க மல்ச்சிங் போட போட என்ன ஆகும்னா, இந்த வருஷம் போடுற மல்ச்சிங் வந்து இன்னொரு 3-4 மாசத்துக்கு கழிச்சு தான் வந்து உரமா மாறும். அடிக்கடி அப்படியே டாப்பை போட்டே இருந்தீங்கன்னா, மேலே போட்டே இருக்கும்போது என்ன செய்யுதுன்னா கம்ப்ளீட்டா மல்ச் ஆகி அடியில் இருக்கிறது உரமாகி இப்போ 3 மாசத்துக்கு முன்னாடி 4 மாசத்துக்கு முன்னாடி போட்டது வந்து இப்போ இதாக ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து திருப்பி அப்படியே மேலே போட போட என்ன செய்யுதுன்னா அப்படியே உரம் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைச்சிருது. மேலே மரம் பார்த்தீங்கன்னா ஒரு கொலையில வந்து 20 தேங்காய் 25 தேங்காய் வந்து குறையாம வரும். ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு தென்னை மரம் வந்து 12 பாலை எடுக்கும். 12 பாலையில ஒரு 8ல இருந்து 10 பாலை வந்து நல்லா 25 காய் வர மாதிரி வரும். அந்த ரொம்ப ஹீட் வெயில் சீசன்ல எவ்வளவுதான் நீங்க தண்ணி பாய்ச்சினாலும் அது உரிமையெல்லாம் கொட்டிடும். அது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த ஒரு 3-4 வந்து கொஞ்சம் ஈல்டு குறைவா தான் இருக்கும். மற்றபடி ஒரு நீங்க அந்த 8க்கு வந்து 20 ஆவரேஜ் எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு 200 காய் வந்துடும். பொதுவாக வந்து மல்ச்சிங் ரொம்ப அவசியம். வந்து ஈரத்தை அடியில் இருக்கிற தென்னை மரத்தை அடியில் இருக்கிற ஈரம் வந்து காயாம பாத்துக்கிறதுக்காக அந்த மல்ச்சிங் போட்டுறது. ப்ளஸ் இதுல இருக்கிற தேங்காயை தவிர மீதி எதுவும் எடுத்துட்டு போறதில்ல. மட்டை ஓலையெல்லாம் வெட்டி வெட்டி அப்படியே போட்டு அதை அப்படியே கம்ப்ளீட்டா மல்ச் பண்ணி அது உரமாக்கிறது. இது ஒரு 5 ஏக்கர் வந்து தென்னை, பாக்கு, வாழை இதுக்கு மட்டும் தனியாக ஒதுக்கிட்டோம். அதுக்கு அந்த பக்கம் மேலே போனீங்கன்னா கொஞ்சம் வந்து மாமரம் ஃபுல்லா, அந்த மாமரத்துக்கும் அந்த பக்கம் வந்து கொஞ்சம் வேர்க்கடலை, சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் ஏதாவது இந்த சீசனபிள் இது மட்டும் பயிர் மட்டும் பண்ணுவாங்க. மக்காச்சோளம் வச்சுக்குவோம் மாட்டுக்கு. இப்போ வேர்க்கடலை போட்டிருக்கு. வேர்க்கடலை எடுத்த பிறகு வேர்க்கடலை முடிஞ்ச உடனே சில நேரத்துல வந்து துவரை போடுவோம். இன்னும் ஒரு பகுதி வந்து அந்த கீழே வந்து நெல்லுக்குன்னு ஒரு 4-5 வயல் ஒதுக்கியிருக்கோம். அதுல வந்து மெயினா நாங்க போடுறது வந்து பொன்னின்னு ஒரு வெரைட்டி போடுவோம். ஆத்தூர் கிச்சடி சம்பா. காலையில கஞ்சிக்காக இல்ல இட்லி தோசைக்காக பண்ற உணவு பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா நெல் வந்து வருஷம் ஒரு வாட்டி போட்டுருவோம். கரெக்டா ஆடி மாசம் வரும்போது மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி ரெண்டுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்காக பண்ணிக்குவோம். சீரக சம்பா வெரைட்டியும் கொஞ்சம் போட்டுக்குவோம். எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக தான். சாப்பிட்றதுக்கு போக மீதி இருக்கிறது வந்து நண்பர்கள் யாராவது கேட்டாங்கன்னா அவங்க வந்து விலைக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. மாமரத்துல பாத்தீங்கன்னா பெங்களூரான்னு சொல்லுவாங்க, தோத்தாபுரின்னு சொல்லுவாங்க ஜூஸ் ஃபேக்டரிக்காரங்களுக்கு. அது வந்து மெயினா ஜூஸ் ஃபேக்டரியில ஜூஸ் அரைக்கிறதுக்காக தான் போகுது. இதை தவிர வந்து அல்போன்சா, நீலம், ஆமா இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி இருக்கும். இவ்வளவு வெரைட்டி தான் எங்கிட்ட இருக்கு. இப்போ இந்த மல்டி கார்ப்ல வந்து என்ன செய்யறோம்னா, வாழை வந்து தென்னை மரத்துக்கு நடுவில் வாழை வச்சோம் ஃபர்ஸ்ட். அப்புறம் வாழை செடி வந்து கொஞ்சம் இதாக வந்தோடனே பாக்கு செடி அப்படியே ஊடல வச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பாக்கு செடிக்கு வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சம் நிழல் அதிகமாக தேவைப்படுது. ரொம்ப வெயில் எக்ஸ்போஷர் அதிகமாக இருந்துச்சுன்னா பாக்கு செடி மேலே நேரடி டைரக்டா வெயில் படும்போது பாக்கு செடி வந்து பழுத்துரும். பழுப்பு தட்டிட்டு கொஞ்சம் சரியா வராது. ஒரு 3 வருஷம் வளர்ந்த பிறகு நல்லா ஒரு 5 ஃபீட் 6 ஃபீட் வளர்ந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நல்லா எரு கொடுத்து அப்புறம் வெயில் பட்டுச்சுன்னா அதை வந்து சமாளிச்சுக்கும். வாழை வந்து மெயினாக நம்ம ஏரியாவில் அதிகமாக விரும்பி மக்கள் வாங்குறதும் சரி, பிரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிட்றதுக்கும் வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்காக வந்து நல்ல ரகம்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏலக்கின்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டி தான் வந்து அதிகமாக சேல் ஆகுது, டிமாண்ட் அதிகமாக இருக்குது. அதனால ஏலக்கி கண்ணை ஃபுல்லாக தேடி அப்புறம் சென்டர் சென்டரில் வச்சுட்டோம். தென்னை மரம், அதுக்கப்புறம் வாழை, அப்புறம் ஒரு பாக்கு, அப்புறம் திருப்பி வாழை, அப்புறம் திருப்பி பாக்கு, அப்புறம் தென்னை, இப்படி வச்சிருக்கோம். ஒரு வாழை மரமும் ஒரு கிட்டத்தட்ட 10 அடியுமே நல்லா வளர்ந்துரும். மொத ஈத்துல கொலை வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கொலையோட சைஸ் வந்து ஒரு 15-18 கிலோலாம் வந்தது. இப்போ ஏதோ ஒரு 3-4 டைம் ஆல்ரெடி வெட்டியாச்சு. இதுல இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோ, 7 கிலோ, 10 கிலோ அந்த மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் இந்த ஒரு 2 டைம் 3 டைம் வெட்டிட்டு பிறகுலாம் அவ்வளோ 10 கிலோ வர மாதிரி ஈல்டு எதிர்பார்க்க முடியாது. அதுவும் இயற்கை விவசாயத்துல கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. அடுக்கு பயிரை நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் ஈல்டு கம்மியாக தான் இருக்கும். இதே வந்து வாழை தோட்டம் தனியாக வச்சு ஒரு தோட்டம் ஃபுல்லாவே வாழையை வச்சிருந்தீங்கன்னா அது ஒரு ஒரு மரமா வச்சு சைடு கண்ணெல்லாம் எடுத்துட்டு நல்லா பராமரிச்சு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா 20 கிலோ இதே மண்ணில் 20 கிலோ வந்திருக்குது. மரம் வந்து நல்லா 8 அடி 10 அடி உயரம் வளரும். நல்லா தார் நல்லா குளம் நீளமா போடும். அப்போ வந்து ஒரு 10 கிலோ இருந்து 20 கிலோ வரைக்கும், ரொம்ப குறைஞ்சது 10 கிலோவும் அதிகமாக 20 கிலோ வரைக்கும் 22 கிலோ வரைக்கும் வந்திருக்குது. அதாவது இந்த ஏலக்கி. இதுலேயே கற்பூரவள்ளின்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அது இப்போவே இந்த ஊடு பயிரா சென்டர்ல போடும் போதே வந்து அந்த கற்பூரவள்ளியோட வெயிட், தார் வெயிட் பார்த்தீங்கன்னா அது வந்து 20 கிலோ சர்வசாதாரணமாக 15ல இருந்து 20 கிலோ வரும். அதனால தனியா போட்டீங்கன்னா 30 கிலோலாம் எடுக்கலாம். கொஞ்சம் டிமாண்டு வந்து கம்மி கம்மி, அதுக்கு ரேட்டும் கம்மி. இது வந்து 40 ரூபா குறைஞ்சது, மினிமம் பிரைஸ் 40, அதுல வந்து மேக்ஸிமம் வந்து 60 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. நாளைக்கு உரமா கொடுக்குறதுன்னு பாத்தீங்கன்னா மீன் அமிலம் தண்ணியில கொஞ்சம் கலந்து விடுவோம். அது 6 மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி பண்ணும்போது வந்து மீன் அமிலம் கொஞ்சம் தண்ணியில கலந்து விடுறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாட்டு எரு வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தென்னை மரத்துக்கு கொட்டும் போது அப்படியே வாழை மரத்துக்கும் அப்படியே அந்த தொட்டிலே அப்படியே கொட்டிட்டு அப்புறம் தண்ணி பாய்ச்சிருவோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் உரம் மாட்டு எரு கொடுப்போம். அப்புறம் ஒரு டைம் வந்து மீன் அமிலம். மற்றபடியெல்லாம் அந்த மல்ச்சிங் அப்படியே போட போட அப்படியே மக்கி மக்கி தென்னை மட்டை, வாழையோட தலை, இலை தலைகள் எல்லாமே அப்படியே வெட்டி போட்டு அதே அப்படியே உரமாக்கிறது. என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 6379600805. நன்றி.